ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media மூலமாக தங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் இந்த ஒரு வருடத்திற்கு? இந்த மே மாதம் முதல் அடுத்த மே மாதம் வரை ஒரு வருடத்திற்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் கிரக நிலைகளை பற்றி அறிவோம். அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. அன்றைய கிரக நிலைகள் என்னவென்று பார்த்தோமானால், சூரியன் மறுநாள் அதாவது பதினைந்தாம் தேதி மே பதினைந்தாம் தேதி மேஷராசியிலிருந்து சிம்மராசிக்கு, மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு செல்கிறார். கேது கன்னிராசியிலும், ராகு மீனராசியிலும், சுக்கிரன் மீனராசியில் சுக்கிரன், புதன் மேஷராசிக்கு வந்து விடுகிறார். ராகு மீனராசியில் செயல்படுகிறார். சனி பகவான் மீனராசியில் செயல்படுகிறார். அன்றைய தினம் சந்திரனாகப்பட்டவர் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சிம்மராசிக்கு இரண்டில் கேது, எட்டில் ராகு. முக்கியது அதை கவனிக்க வேண்டும். பனிரெண்டில் கடகராசியில் செவ்வாய் நீச்சம். இவ்வாறாக கிரகநிலைகள் அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் நாம் பேசவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். குருவை பொறுத்தவரை சிம்மராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நல்லவர். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் மிதுனராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மேஷராசிக்கு மூன்றாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடமான கும்பராசியை பார்வையிடுகிறார் குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் பார்வைக்கு பலம் அதிகம். இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு பலம் அதிகம். சனி பகவானை பொறுத்தவரை இருக்கும் இடத்திற்கு பலம் அதிகம், பார்வைக்கு பலத்தை விட. இவ்வாறாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் நூறு சதவீதம் இந்த குரு பெயர்ச்சியானது நற்பலன்களை கொடுக்கவிருக்கிறது. முதலில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். மிக மிக முக்கியம். மற்றொரு விஷயம் என்னவென்று கேட்டீர்களானால், சிம்மராசிக்காரர்களுடைய அதிபதியான சூரியனுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் நட்பு கிரகம் குரு பகவான். சரி, சூரியனும் குருவும் இணைந்தால் என்ன நடக்கும்? ஒரு சிம்மராசிக்காரருடைய ஜாதகத்தில் மற்ற அனைத்து கிரகங்களையும் விட்டு விடுங்கள். சூரியன் ராசி அதிபதி சூரியன், குரு பகவான் திரிகோணாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இவ்வளவு பலத்தை பெற்றிருக்கிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து அதே ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். சிம்மராசியினுடைய தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சிம்மராசியினுடைய ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். மிக மிக வலிமையானவராக திகழப் போகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. சரி, குருவும் சுக்ர சூ குருவும் சூரியனும் இணைந்தால் ராசியாதிபதி சூரியன், ஐந்தாம் அதிபதி குரு இரண்டும் பார்வை பெற்றாலோ இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்னவென்று கேட்டால், நிர்வாகம், தலைமை பதவி, பொறுப்புகள் வகிப்பது, அரசாங்கத்தில் பதவி வகிப்பது, அரசியலில் பதவி வகிப்பது, அரசியலில் தலைமை படிப்ப பதவியை பிடிப்பது, தலைமை பதவிக்கு வருவது, தானாக பதவி வந்து சேரும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அரசியல், பொதுஜன தொடர்பு, பொது நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பொது மேலாளர், மேனேஜிங் டைரக்டர், சேர்மேன், இவ்வாறாக ஒரு கௌரவமான பதவிகள் இருக்கக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தார்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவர்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வலுப்பெற்றிருப்பார்களானால் நூறு சதவீதம் இந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த ஒரு வருடத்திற்கு பிரமாதமாக இருக்கும் முன்னேற்றங்கள். தலைமை பதவி தானாக வந்து சேரும். இதுவரை தலைமை பதவியில் இல்லாதவர்கள் தலைமை பதவியை பிடித்து விடுவார்கள் அல்லது தலைமை பதவியை இவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். போட்டி பந்தயங்கள் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை அரசியலாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கலாம். மொத்தத்தில் போட்டி, அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதில் சிம்மராசிக்காரர்கள் கலந்து கொண்டார்கள் ஆனால் சிம்மராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள், சந்தேகமே இல்லை. இவ்வாறாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கவிருக்கிறது நற்பலன்களை குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் வேறு என்ன செய்ய போகிறார்? சிம்மராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே தயக்கம் இருக்கக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு தயக்கம் இருக்கக்கூடாது, தயங்கக்கூடாது, தைரியமாக செயல்பட வேண்டும். அவ்வளவுதான் வேணும். நடக்குமா நடக்காதா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. நடந்தே தீரும், நமக்கு வந்தே தீரும், நாம் ஜெயித்தே விடுவோம் என்ற கொள்கையில் செயல்பட வேண்டும் சிம்மராசிக்காரர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இதை விட என்ன வேணும்? Best, the best placement of Jupiter. லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த அமைப்பு தங்களுக்கே கிட்டும். சிம்மராசிக்காரர்களுக்கே பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த அமைப்பு கிட்டும். அப்பேற்பட்ட அமைப்பை பெற்றிருக்கிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார், தைரியஸ்தானத்தை பார்க்கிறார், தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். தைரியமும் வீரியமும் இருந்தால், பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பலமும் பெற்றிருந்தால், லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவினால் அதிக லாபத்தை அடையப் போகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட துறை எதுவாக இருந்தாலும் சரி, நான் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய தலைமை பதவி, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தலைமை பதவி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போன்ற தலைமை பதவி, வெளிநாட்டு தூதுவர்கள் அல்லது மத்திய அரசோ அல்லது மாநில அரசுகளோ இருக்கக்கூடிய பதவியை, அரசாங்க பதவியை பெறக்கூடியவர்கள் கண்டிப்பாக பெற்று விடுவார்கள். இறுதியாக அரசியலில் சம்பந்தப்பட்டு இருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தார்களானால் எந்த விதமான போட்டி பந்தயங்களாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட போட்டிகளாக இருந்தாலும் வெற்றி பெற்று விடுவார்கள். தலைமை பதவி தங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். இதுதான் உண்மை. சரி சார், ஏழாம் இடத்தை பார்க்குறாரே, அதனால் என்ன பலன்? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். வியாழ நோக்கம் வியாழ நோக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, குரு பார்வை குரு பார்வைன்னு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்த்தால், களத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? கல்யாணம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அல்லது திருமணம் முடிந்து ஒருவேளை விவாகரத்து பெற்று இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதுவும் நடந்துவிடும். காரணம் என்னவென்றால், ஏன் இந்த இடத்தில் இரண்டாம் திருமணம் என்று சொல்கிறேன் என்றால், சில பேர் விவாகரத்து செஞ்சுட்டு அல்லது விடோ விடோயராக இருக்கிறவங்க அல்லது விடோவாக இருக்கிறவங்க, இது போல் இருக்கிறவங்க இரண்டாம் திருமணத்தை காத்து கொண்டிருப்பார்களானால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதற்கு உதவி செய்வார்.
ஏனெனில் சிம்மராசிக்கு ஏழாம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் முக்கியமாக சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக சிம்மராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதால் அந்த இரண்டாம் திருமணம் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குரு பலன் கிட்டுகிறது. ராசியின் ஏழாம் இடத்தை குரு பார்வை பெறுகிறது. ஆனால் தான் சொன்னேன், இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் திருமணம் முடிந்துவிடும். முதல் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் திருமணம் முடிந்துவிடும் இந்த ஒரு வருஷத்துக்குள். சரி, மூன்றாவதாக தொழில் பார்த்தாச்சு, திருமணம் சம்பந்தப்பட்ட பார்த்தாச்சு, சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். தங்களுடைய வாழ்க்கை துணைவர்கள், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும், அவர்கள் மூலமாக வரவேண்டிய சொத்துக்கள் அல்லது அவர்கள் மூலமாக வரவேண்டிய வரவுகள், பண வரவாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது தங்களுக்கே கூட வெளியிலிருந்து வரக்கூடிய கடன் தொகையாக இருக்கலாம், வந்து சேரும். வரவு வந்து சேரும். பொருள் வரவு, தன வரவு, சொத்து வரவு, அவர்களுடைய தாய் தந்தையர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். ஏனென்றால் ஏழாம் இடமான கும்பராசிக்கு ஒன்பதாம் இடம் பிதாஸ்தானம் என்ன இடம் வருது பாருங்க, கரெக்டாக துலாம் ராசி வருகிறது. அந்த துலாம் சிம்மராசிக்கு மூன்றாம் இடம், அந்த இடத்தை குரு பார்க்கிறார். எனவே தான் கூறினேன், சிம்மராசி சிம்மராசியில் பிறந்த ஒருவர் அவருடைய வாழ்க்கை துணைவர் மூலமாக அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய மூதாதையர்கள் சொத்து வந்து சேரும். நான்காவதாக, ஏதாவது நீதிமன்றங்களிலோ வழக்குகள் இருந்தாலோ அல்லது சிவில் கேஸ் ஏதாவது சொத்து சம்பந்தமான விஷயங்கள் தான் முடிந்துவிடும். வீடு கட்டி குடியேறலாம், புது மனை வாங்கலாம், வீட்டை புதுப்பிக்கலாம், தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம். சுப காரியங்கள் அனைத்துமே நடக்கும். அதை தவிர வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஒருவேளை சிம்மராசிக்காரராக இருந்தார்னா அங்கேயே கூட அவருடைய பதவி உயர்வு கிடைக்கும். அங்கேயே தான் சம்பாதிப்பதை விட அதிகமான சம்பாதிக்கக்கூடிய நிறுவனங்கள் போய் சேர்ந்து விடுவார். அல்லது இங்கிருந்து ஒர்க் பர்மிட் வாங்கி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி அங்கே தங்களுடைய பணிகளை புரியக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு கிட்டும்.
ஆக மொத்தத்தில் தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து சுபகாரியங்களும் கண்டிப்பாக நடந்தே தீரும். இங்கே இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதே, பாதகாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை அமர்ந்திருக்கிறாரே, அது ஏதாவது பாதக செயலை செய்யுமா என்று ஒரு கேள்வி தங்களுக்கு எழலாம். ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானாதிபதி அந்த இடத்தில் போய் அமர்கிறார் எட்டாம் இடத்தில். ஆயுள் தீர்க்கம் ஒன்று. ரெண்டாவது, ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் குரு பகவானுடைய வீட்டில் போய் அமர்கிறார், தவறில்லை. அந்த குருவும் அந்த சனி பகவானும் நான்கு பத்து என்ற கோணத்தில் கோச்சாரப்படி இருக்கிறார்கள், தவறில்லை. எனவே தங்களுக்கு குரு பகவானால் அதீதமான நற்பலன்கள் நடக்கவிருப்பதால் சனி பகவானால் நடக்கக்கூடிய அசுப பலன்கள் குறைந்துவிடும். இதுதான் அதுக்கு பதில். எனவே சிம்மராசிக்காரர்கள் தைரியமாக செயல்படுங்கள், தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். எந்த காரியத்தை நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு வேணும், தைரியமும் வேணும், தன்னம்பிக்கையும் வேணும். மூன்றாவதாக, தாங்கள் ஏதேனும் தொழில் செய்ய விரும்பினால் கூட்டுத் தொழில் செய்வதற்கு வேறு நபர்களை தே தேடுவதை விட தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களை கூட்டணிகளுக்குள் கொண்டு வந்து கூட்டுத் தொழில் செய்து பலனடையுங்கள். சரி சார், எது எப்படி இருந்தாலும் தங்களுக்கு சில காரியங்கள் நிறைவேற, தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற, தங்களுடைய முயற்சிகள் நிறைவேற ஒரு எளிய பரிகாரங்கள் இரண்டு சொல்லி நிறைவு செய்கிறேன். அதில் முதலாவது பரிகாரமானது, கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலுக்கு சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய யானைகளுக்கு, அங்கே யானை வந்து பிரசித்தம், அந்த யானைகளுக்கு வாழைத்தார் வாழைப்பழத்தார் வாங்கி தங்கள் கையால் யானைகளுக்கு வாழைப்பழங்கள் கொடுங்க, கரும்பு வாங்கி கொடுங்க. முடிந்தால் பச்சரிசி ஊற போட்டு அதை ஆற வச்சு கொண்டு போங்க. அதை வெல்லத்தில் கலந்து தங்கள் கையால் கொடுங்க, யானைக்கு கொடுங்க. மிகுந்த பலனை பலன் கொடுக்கும். யானைக்கு ஏதாவது வஸ்திரம் ஏதாவது வேணுமான்னு கேளுங்க, அது ஏதாவது வாங்கி கொடுங்க. இதுபோல் அந்த கோயில் யானைகள் சந்தோஷப்படும் அளவுக்கு ஏதாவது செய்து விட்டு வாருங்கள். இது ஒரு விஷயம். சரி சார், எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியாது, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய பிரசித்தமான வழிபாட்டு ஸ்தலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் மட்டுமே.
திருச்செந்தூருக்கு சென்று கடலில் நீராடி ஆழ் கிணற்றில் நீராடி செந்தில் ஆண்டவரை தரிசனம் செய்து வாருங்கள். அங்கேயே கோயிலில் கோயில் தரிசனம் செய்து சுவாமி தரிசனம் செய்து வீட்டுக்கு திரும்பும்போது அங்கே இருக்கக்கூடிய பசுக்களுக்கு வாழைப்பழங்கள் நிரம்ப வாங்கி கொடுத்து வீடு திரும்புங்கள், நல்லதே நடக்கும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று செய்தால் போதுமானது. செய்து வாருங்கள். ஒரு முறை தான் செய்ய வேண்டும், இரண்டுமே ஒரு முறை தான் செய்து வாருங்கள். உங்களுக்கு வசதி இருந்தால் மாதத்துக்கு ஒரு முறை சென்று வாருங்கள், அது உங்களுடைய சௌகரியம். நல்லதே நடக்கும். கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள் அடுத்த ஒரு வருடத்திற்கு முழுமையாக தங்களுக்கு கிடைக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தைரியமாக முயற்சி செய்யுங்கள். அனைத்து சுபகாரியங்களுக்கும் தடைகளை பார்க்காமல் தடைகளை தகர்த்தெறியுங்கள். அதற்கு குரு பகவான் உங்களுக்கு உதவுவார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். முயற்சி செய்து பாருங்கள், முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் சிம்மராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.